அனைவருக்கும் வணக்கம். இந்து மதத்தில் கொண்டாடப்படக்கூடிய முக்கிய பண்டிகையான ஹோலி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா Mar 25 அன்னைக்கு வருதுங்க. பஞ்சாங்கத்தின்படி ஹோலி அன்னைக்கு சந்திரகிரகணம் ஏற்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். Mar 25ஆம் தேதி காலையில் 10:23 மணி முதல் மாலை 3:02 மணி வரைக்கும் சந்திரகிரகணம் நிகழ்கிறதுங்க. இந்த சந்திரகிரகணம் இந்தியாவில் காணப்படாது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் சூதக காலமோ செல்லாதுங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுமார் 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஹோலி அன்னைக்கு உண்டாகக்கூடிய சந்திர கிரகணம் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, யாரெல்லாம் பண மழையில் நனைய போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? இல்லை உங்களுடைய ராசி பண மழையில் நனைய போகிற ராசிகளில் ஒன்றாக இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம் பார்க்க போகிற ராசி மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திர கிரகணத்தின் காரணமாக அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நற்பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சுப பலன்களை மேஷ ராசியினர் பெறப்போகிறாங்க. திடீர் நிதி ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பரம்பரை சொத்து உங்களுக்கு கிடைக்கலாம். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வந்த பணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப கிடைக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தில் சக்தியும் தன் நம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாக திகழப்போகிறதுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படுங்க. அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மேம்படும். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல செய்தி வந்து சேருங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான காலமாக இருக்கும். இருப்பினும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில் இருக்கும்போது சில எதிர்பாராத சலுகைகள், சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் போன்றவை உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் கூட கிடைக்கப்பெறுங்க. இதுவரைக்கும் வரவே வராது அப்படின்னு நினைத்திருந்த பணம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இதில் அடுத்து நாம் பார்க்க போகிற ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சமூகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நற்பெயர் உயரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். நிலம், வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. தொழில் வாழ்க்கையில் பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா பாராட்டு உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. வணிக நிலைமைகள் வலுவாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நிதிநிலை மேம்படக்கூடிய காலகட்டங்க. பண வரவு அதிகரிக்கும். சொத்துக்களால் நிதி லாபத்தையும் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குங்க. அதே சமயம் இந்த காலத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்களை சந்திப்பீங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவை விட அதிக அளவிலேயே உங்களுக்கு பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிக அளவிலேயே இருக்குங்க. அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் கூட உங்களுக்கு வரலாம். எந்த விதத்திலாவது உங்களுக்கு பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவி உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். சொத்து உங்களுக்கு சேரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எதிர்பாராத தருணத்தில் உங்களுடைய பூர்வீகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பூர்வீகம் ரீதியான பல அனுகூல பலன்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. உங்களுடைய குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி அடுத்த ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய ஆளுமை மேம்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க பெறப்போகிறது. நிதி நிலையில நல்ல விதமான மாற்றங்கள் உங்களுக்கு உருவாகலாம். பல வழிகளில் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகுங்க. அதே மாதிரி கூட்டாளி வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா லாபமும் சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலில் புதிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. வசதியான வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாழ்வதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஹோலி நாளில் பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணத்துடன் மீனத்தில் சூரியன், ராகு மற்றும் சந்திரன் இணைவது ஏற்படுதுங்க. இந்த மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கையால் கிரகண யோகமும் உங்களுக்கு உருவாக போகிறது. இந்த யோகம் பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் அசுபமாக கருதப்படுதுங்க. அதனால சில ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. எந்த அளவுக்கு இந்த கிரகணம் சில ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை தருகிறதோ, அதாவது மேஷம், துலாம் மற்றும் கும்ப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ராஜ யோகத்தையும் தரப்போகிறதோ, அதே அளவுக்கு சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மோசமான விளைவையும் அசுப பலன்களையும் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் அசுப பலன்களை, மோசமான விளைவுகளை சந்திக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ராசிக்காரர்கள் இருக்காங்க. அந்த 2 ராசிக்காரர்கள் யார் அப்படின்னா, முதல் ராசிக்காரர் மகரங்க. மகர ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பழைய நோய்கள் உங்களை தொந்தரவு செய்ய அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சட்ட சிக்கல்களை இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. அதிகாரிகளுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அனைத்து விஷயத்துலையுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய நேரம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வீட்டு பிரச்சனைகள் உங்களுக்கு மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி செறிவு இல்லாமை, பிறர் கையால் ஏமாற்றப்படக்கூடிய அபாயமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய உணவு விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத உடல்நலக்குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பொருளாதார பண வரவிற்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது என்றாலும் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகரிப்பதன் காரணமாக கையிருப்பு குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் சிலருக்கு உருவாகலாம். அதே மாதிரி வேலைச்சுமை அப்படின்னு வரும்பொழுதும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலைச்சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். உங்களுக்கு வரவை விட இந்த காலகட்டத்தில் செலவுகள் சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால நிதானமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகண யோகம் பார்த்தீங்கன்னா மீன ராசியில தாங்க ஏற்படுது. இதனால் முடங்கிய உங்களுடைய பணிகள் மேலும் தள்ளி வைக்கப்படுவதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பலவிதமான விமர்சனங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. முற்றிலுமாக இந்த காலகட்டத்தில் முதலீடுகளை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். மனைவியின் உடல் நிலையில கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிட வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் நேரிடலாங்க.
இந்த காலகட்டத்தில் வேலை சுமை அப்படின்னு வரும்பொழுது சற்று அதிகமாகவே இருக்குங்க. இந்த காலத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப பொறுமையை கையாள வேண்டிய காலம் அப்படின்னு தான் சொல்லணும். பணவரவு எதிர்பார்த்த அளவிற்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி உடல் நலன்லையும் சரி கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு நீங்களாம். கணவன் மனைவிக்கிடையும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தருங்க. பணியிடத்துலையுமே அலட்சியம் இல்லாமலையும் கவன சிதறல் இல்லாமலும் இருக்கக்கூடிய பட்சத்தில் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும்.